அடுத்ததாக, என்னதான் பெண்கள் விமானமே ஓட்டினாலும் உயிர் காக்கும் வாகனங்களை, அதுவும் இப்பொழுது இருக்கும் போக்குவரத்து நெரிசலில் அதிவேகமாக ஓட்டுவதென்பது, அதுவும் அவசர தேவைக்கு பறந்து செல்வது என்பது அரிதானது, மிக மிக அரிதானது, போற்றுதலுக்குரியது. பலருடைய உயிரை காக்கும் ஒரு பெண்ணை போற்றுவதில் Mega TV பெருமை கொள்கிறது. பார்க்கலாமா?
சாதித்தவர்களுக்கோ சரித்திரம் சாதாரணமாய் தோன்றுமாம். அந்த சரித்திர சாதனையை சாமானிய பெண்கள் செய்யும்போது சரித்திரமே தலை சாய்த்து வணங்கும் என்பதற்கு இவரும் ஒரு எடுத்துக்காட்டே. ஏட்டை தொலைத்து வீடே கதியென முடங்கிப் போகும் பெண்களுக்கு மத்தியில் ஆண்களுக்கு நிகராய் தன்னால் முடியும் என்று நிரூபித்தவர் இவர். திரு ஆலபின் துரைராஜ் ஜெனின் லீலா தம்பதியருக்கு 1976ஆம் ஆண்டு தென்காசி ஆலங்குளத்திற்கு அடுத்து உள்ள சிங்கம்பாறையில் பிறந்தவர். உதிரத்தையும் உயிராக்கி உடலுக்குள்ளே உடலையும் உயிருக்குள்ளே உயிரையும் சுமப்பவள் பெண் என்பதை உணர்ந்த இவர்தான் இன்று பல உயிர்களை காப்பாற்றும் முதல் பெண் ஆம்புலன்ஸ் டிரைவர். 1987இல் பள்ளிப்படிப்பை முடித்த இவருக்கு ஆசிரியர் ஆக வேண்டும் என்றுதான் கனவு. காலம் இவர் கனவுகளை கலைத்தது. கவலையிருந்தும் கவலைப்பட்டு கலங்கி போய் விடவில்லை. முன்னேற்றம் காண முளைக்குருத்தாய் எழுந்து நின்றவர் இவர். காவலராய் காவல்துறையில் பணியாற்ற வேண்டும் என்கின்ற இவரின் நோக்கம் அனைவரையும் மேலும் ஆச்சரியப்பட வைத்தது. நீளம் தாண்டுதலில் இவர் தாண்டிய தூரம் அனைவரையும் வாய்ப்பிளக்க வைத்தது. காரணம், அப்போது இவர் 3 குழந்தைகளுக்கு தாய் என்பது. உடல் தேர்வில் வெற்றி பெற்றவர் எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற முடியவில்லை. ஆனாலும் மனம் கலங்கவில்லை. எத்தனை இடர்கள் வந்து என்னை இடறினாலும் நான் கலங்க மாட்டேன் என்று ஃபீனிக்ஸ் பறவையாய் எழுச்சி பெற்றவர் இவர். தன் சிறுவயது கனவுகளை கணவர் மூலம் நிறைவேற்றி சாதனை படைத்தவர். எந்த வாகனத்தை பார்த்தாலும் ஓட்டி பார்க்க வேண்டும் என்ற இவரது ஆசையை நல்ல ஆசானாய் சிறந்த தோழனாய் வாய்த்த கணவர் மூலம் நிறைவேற்றி காட்டியவர். இவரின் எந்த முயற்சிக்கும் முட்டுக்கட்டை போடாத கணவரால் சென்னைக்கு அருகே இருக்கும் கும்மிடிப்பூண்டியில் பேருந்து ஓட்ட பயிற்சியும் பெற்றார். அதில் தேர்ச்சியும் பெற்றார். தான் பிறந்த மாவட்டத்தில் பெண் ஓட்டுநருக்கான வேலைவாய்ப்பு கிடைக்காததால் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் அரசு மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் ஓட்டும் பணி கிடைத்தது. எந்த வாகனமாக இருந்தால் என்ன என்று தனக்கு கிடைத்த பணியை திறம்பட இன்றும் செய்து கொண்டிருப்பவர். பெற்ற தாய் தந்தையரும் கணவரும் குழந்தைகளும் இவர் உயிர்காக்கும் வாகனம் ஓட்டுவதை பெருமையாக நினைப்பதை பெருமிதமாக கொள்பவர். ஆம்புலன்ஸ் ஓட்டுநராய் இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதோடு நின்று விடாமல் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிநபர் பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து உடன் பணியாற்றும் ஊழியர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் உதவி செய்வதை ஒரு கடமையாகவே செய்து வருபவர். 7 வருடங்கள், எத்தனையோ பயணங்கள், எத்தனையோ உயிர்கள், அத்தனையையும் ஒரு தாயாய் ஆம்புலன்ஸ் வாகனத்தையே தன் மடியாய் தந்து காப்பவர் இவர். முட்கள் தாண்டி வந்தால்தானே முன்னேற்ற பாதை தெரியும், கற்களை தாண்டி வந்தால்தானே வெற்றி களிப்புகள் வந்து சேரும் என்பதை செயல்படுத்தி காட்டியவர்தான் சிங்கம் பாறையில் பிறந்து சிகரத்தை தொட்ட செந்தாமரை, தமிழ்நாட்டின் முதல் பெண் ஆம்புலன்ஸ் டிரைவர் திருமதி ஜெனோவாபுஷ்பம் அவர்கள்.
திருமதி ஜெனோவாபுஷ்பம் அவர்களை மெகா மகளிர் முதல் பெண் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் விருதினை பெறுவதற்காக அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். விருதினை வழங்குவதற்காக திருமதி ஜெயந்தி தங்கபாலு அவர்களையும் திரு தங்கபாலு ஐயா அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Mega Women's Award for being the first ambulance driver in Tamil Nadu. திருமதி ஜெனோவாபுஷ்பம், மகளிர் தின சில வார்த்தைகள்.
இந்த உலக மகளிர் தினத்தன்று என்னையும் ஒரு விருதுக்கு தகுதி உள்ளவர்களாக்கிய இந்த Mega TVக்கு எனது பணிவு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து மகளிருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அனைவரும் பெண்களை வீரத்துடன் வளர்ப்பதற்கு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எனது பெற்றோர் எனது சிறு வயதிலிருந்து வீரத்துடன் வளர்த்ததாலும் என்னுடைய கணவர் அதை ஊக்குவித்ததாலும் நான் இந்த காரியத்தை செய்ய முடிந்தது என்று நினைக்கிறேன். வாகனத்தை இயக்குவதில் இருந்த தைரியம் எனக்கு பேச்சில் இல்லை. அதனால் எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன்.
Thank you so much. தைரியமாக தான் பேசினீங்க. Thank you so much.